Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் திருப்பிக் கொள்வோம். பத்தாம் வசனத்திலிருந்து இருபத்தி இரண்டாம் வசனம் வரை வாசிக்கிறேன், தயவு செய்து கேட்போம். கலாத்தியர் மூணு பத்திலிருந்து, நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராகிய யாவரும் சாபத்திற்குட்பட்டிருக்கிறார்கள். நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளையெல்லாம் செய்யத்தக்கதாக அவைகளில் நிலைத்திராதவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறதே. நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமானாகிறதில்லை என்பது வெளியரங்கமாயிருக்கிறது. ஏனெனில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. நியாயப்பிரமாணமோ விசுவாசத்திற்குரியதல்ல, அவைகளை செய்கிற மனுஷனே அவைகளால் பிழைப்பான். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. சகோதரரே, மனுஷர் முறைமையின்படி சொல்லுகிறேன், மனுஷர்களுக்குள்ளே உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை ஒருவனும் தள்ளுகிறதும் இல்லை, அதனோடே ஒன்றையும் கூட்டுகிறதும் இல்லை. ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. ஆதலால் நான் சொல்லுகிறது என்னவெனில், கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன்னுறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கை நானூற்றி முப்பது வருஷத்துக்கு பின்பு உண்டான நியாயப்பிரமாணமானது தள்ளி வாக்குத்தத்தத்தை வியர்த்தமாக்க மாட்டாது. அன்றியும் சுதந்திரமானது நியாயப்பிரமாணத்தினாலே உண்டானால் அது வாக்குத்தத்தத்தினாலே உண்டாயிராது. தேவன் அதை ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தினாலே அருளி செய்தாரே. அப்படியானால் நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன? வாக்குத்தத்தத்தை பெற்ற சந்ததி வருமளவும் அது அக்கிரமங்கள் நிமித்தமாக கூட்டப்பட்டு தேவதூதர்களை கொண்டு மத்தியஸ்தன் கையிலே கட்டளையிடப்பட்டது. மத்தியஸ்தன் ஒருவனுக்குரியவன் அல்ல, தேவனோ ஒருவர். அப்படியானால் நியாயப்பிரமாணம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு விரோதமா? அல்லவே. உயிரை கொடுக்கத்தக்க நியாயப்பிரமாணம் அருளப்பட்டிருந்ததானால் நீதியானது நியாயப்பிரமாணத்தினால் உண்டாயிருக்குமே. அப்படி இராமல் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கிற வாக்குத்தத்தம் விசுவாசம் உள்ளவர்களுக்கு அளிக்கப்படும்படி வேதம் எல்லாரையும் ஏகமாய் பாவத்தின் கீழ் அடைத்து போட்டது.
நியாயப்பிரமாணம் கிருபை என்கிறத பற்றி ரொம்ப பெருசாக பேசணும். அதைத்தான் இன்றைக்கு தொடர விரும்புகிறேன். அதனால தான் இந்த மூன்றாம் அதிகாரத்திலே இந்த பத்தாம் வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் வசனம் வரை உள்ள வசனங்களை நான் வாசித்தேன். இது ரொம்ப கடினமான ஒரு பகுதி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த ஒரு பகுதியை புரிந்து கொண்டால் வேத வசனத்தையே புரிந்து கொள்வதற்கு அது உதவும் என்றும் சொல்லுகிறார்கள். இது கலாத்தியருக்கு பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறார். ஏன் எழுதுகிறார் என்பது பற்றி பின்னணியை ரொம்ப சுருக்கமாக ஒரே நிமிஷத்தில் சொல்கிறேன். கலாத்திய பகுதியிலே பவுல் அப்போஸ்தலனும் பர்னபாவும் போய் அவருடைய முதல் ஊழிய பயணத்தின் போது போய் அந்த பகுதியிலே பல்வேறு சபைகளை ஸ்தாபித்தார்கள். கலாத்தியாங்கிற பகுதியில், இன்றைக்கு டர்க்கி என்று சொல்லப்படுகிற அந்த இடத்துல வருது. அது ஸ்தாபித்து விட்டு அந்தியோகியா பட்டணத்துக்கு திரும்புகிறார்கள். சிரியாவில் உள்ள அந்தியோகியா பட்டணத்தில் இருக்கிற சபை தான் அவர்களை அனுப்பினது முதல்ல ஊழியத்துக்கு. திரும்பி வந்து அவர்களிடத்தில் சாட்சி கொடுக்கிறார்கள். தேவன் புறஜாதியானவர்களுக்கு விசுவாசத்தின் வாசலை திறந்து விட்டார். ஏன்னா நிறைய பேர் புறஜாதி மத்தியிலிருந்து வந்து, அதாவது யூதர்கள் அல்லாதவர்கள் மத்தியிலிருந்து வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்து சபை கூடி வருகிறார்கள் என்பதை சொல்றதுக்கு அப்படி சொல்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. சரி, இப்போ சுவிசேஷம் வந்து யூதர்களை தாண்டி புறஜாதியார் மத்தியிலே போக ஆரம்பித்து விட்டது என்று. ஆனால் அங்கே ஒரு பிரச்சனை என்னென்னா, முதல்ல யூதர்கள் தான் ரட்சிக்கப்பட்டு இயேசு வண்டியில் வந்தாங்க. இப்போ புறஜாதியார் வந்த உடனே இந்த யூதர்கள் என்ன பண்ணுறாங்க, புறஜாதியாரை நீங்கள் முதல்ல யூதராகி அப்புறம் தான் கிறிஸ்தவனாக வர முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு போதிக்க ஆரம்பிக்கிறார்கள். சிலர் அங்கே சென்று பவுல் இந்த பக்கம் வந்த உடனே இவங்க பின்னாலேயே அவர் போன இடத்துக்கு போய் இந்த புதிய விசுவாசிகளை பார்த்து, இந்த பவுலுங்கிறவர் அவர் இப்போ வந்த ஆள், நாங்கள் வந்து எருசலேமில் பேதுரு, யோவான், யாக்கோபு போன்றவர்களிடத்துலேருந்து வர்றோம், ரொம்ப சீனியர் ஆளுங்க அவங்க, இயேசு கூடயே இருந்தவங்க, அவங்க தான் ரியல் அப்பாசல்ஸு, அவங்க தான் அப்போஸ்தலர்கள், அவர்கள் சொல்கிறத கேளுங்க, இவர் வந்து ரெண்டாம் தரம் அப்போஸ்தலர், இவர் இயேசுவோட கூட இருக்கலை, பழகலை, அவருக்கு இயேசுடைய போதனைகள்லாம் தெரியாதாக்கும். ஆகவே நாங்கள் இந்த போதனையை கொண்டு வர்றோம். இந்த போதனை எப்படின்னா, நீங்கள் வந்து யூத முறைமையின்படி எல்லாத்தையும் செய்யணும். முதல்ல ஒரு யூதனாக மாறணும், விருத்த சேதனம் பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டு யூத முறைமையின்படி சாப்பாடு பழக்க வழக்கங்கள் மற்றும் யூதர்களுடைய சடங்காச்சாரங்கள், சம்பிரதாயங்கள் எல்லாத்தையும் பின்பற்றணும். நியாயப்பிரமாணத்தை முழுமையாய் நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதை பின்பற்ற வேண்டும். அப்போ தான் நீங்கள் ரட்சிக்கப்பட முடியும் அப்படின்னு போதிக்கிறாங்க. அதாவது என்ன போதிக்கிறாங்க, அவருடைய பிரச்சனை என்ன, அவங்க போதிக்கிறது என்ன, முதல்ல நீங்கள் வந்து இயேசுவை விசுவாசிக்கணும், ரெண்டாவது நியாயப்பிரமாணத்தை பிடிச்சு கொள்ளணும், விருத்த சேதனம் முதற்கொண்டு சகல சம்பிரதாயங்கள் சடங்காச்சாரங்கள் எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு அதையும் ஃபாலோ பண்ணணும். இயேசுவை விசுவாசித்து நியாயப்பிரமாணத்தை பிடித்து கொண்டீர்கள் என்றால், அதன்படி செய்தீர்கள் என்றால், அது முறைமையெல்லாம் பண்ணீங்கன்னா ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்னு போதிக்கிறாங்க. பவுல் போதிச்சது என்ன அவங்களுக்கு, புறஜாதியாருக்கு, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படுங்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்டாலே ரட்சிப்பு உண்டாயிடுது. ரட்சிப்புக்கு நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இயேசுவை ஏற்றுக்கொண்டு யூத சம்பிரதாயங்கள்லாம் கடைபிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், இயேசுவை ஆண்டவராக உங்களுடைய உள்ளங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், ரட்சிக்கப்படுவீர்கள். ரட்சிக்கப்பட்ட பிறகு தேவனுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நீங்கள் கை கொள்ளலாம், கை கொள்ளவும் முடியும் அப்புறம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது இந்த போதகர்கள் என்ன சொல்கிறாங்க, விசுவாசியுங்கள், நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியுங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள்ன்றாங்க. பவுல் அப்போஸ்தலன் ஆப்போசிட்டாக சொல்கிறாரு, இயேசுவை விசுவாசியுங்கள், ரட்சிக்கப்படுவீர்கள், அப்போ தான் கீழ்ப்படியவே முடியும், அந்த நியாயப்பிரமாணத்தை படி நடக்கவே முடியும் என்று சொல்லுகிறார். இவர்கள் என்ன சொல்கிறாங்க, விசுவாசமும் கீழ்ப்படிதலும் என்ன பண்ணுது, ஒன்றா சேர்ந்து ரட்சிப்பை உண்டாக்குகிறதுன்றாங்க. அவர் போதிக்கிறாரு, இயேசுவின் பேரில் உள்ள விசுவாசமும் ரட்சிப்பை பிறப்பிக்குது, அது கீழ்ப்படிதலை உண்டாக்குகிறது அப்படிங்கிறார். நல்லா விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய வித்தியாசம் இது, லேசுப்பட்ட வித்தியாசம் இல்லை பாருங்க. இது வந்து ரெண்டு வித்தியாசமான மார்க்கங்கள். இது ஒன்றும் ஒரே பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ரெண்டு கிரிக்கெட் டீம் ஒருத்தரோட ஒருத்தர் போட்டியாக விளையாடுறாங்க அந்த மாதிரி ஒரு இன்டர்மியூரல் மேட்சோ அல்லது இன்டர்மியூரல் டிபேட் கிடையாது. இது இது வந்து அந்த மாதிரி கிறிஸ்தவத்துக்குள்ளே இருக்கிற ரெண்டு குழுக்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. இது ரெண்டு வித்தியாசமான மார்க்கங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் ஏன் அப்படி சொல்கிறேன்னா இது வந்து முற்றிலும் வித்தியாசமான ஒரு ஆளை இது உருவாக்குகிறது. எதை நம்புகிறாங்கன்றதை பொறுத்து அவர்கள் அப்படிப்பட்ட ஆட்களை மாறுறாங்க. அதாவது இந்த நியாயப்பிரமாணத்தின் பக்கம் சாஞ்சு இயேசுவை ஏற்றுக்கொள்கிறது மட்டும் இல்லாமல் நியாயப்பிரமாணமும் சேர்ந்து தான் நம்மளை ரட்சிக்கன்னு நம்புகிறவங்க அவர்கள் பார்த்தீங்கன்னா இருதயத்திலும் அவருடைய வாழ்க்கையிலும் வித்தியாசமானவர்களாக இருப்பாங்க, முற்றிலும் வேறுபட்டவர்களாக இருப்பாங்க இவர்களை காட்டிலும். அதாவது இயேசுவை விசுவாசித்தா போதும் ரட்சிக்கப்படலான்ற ஆளுகளை காட்டிலும் முற்றிலும் வித்தியாசமானவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, சுவாபத்திலையும் ரெண்டு பேரும் முற்றிலும் வித்தியாசமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஆவியிலும் முற்றிலும் வித்தியாசமாக இருப்பாங்க. மனப்பான்மையிலும் ரெண்டு குழுவும் வித்தியாசமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வாழ்க்கையின் எல்லா காரியத்தை குறித்த கண்ணோட்டமும் இந்த ரெண்டு தரப்பினருக்கும் முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும். இது ரெண்டு வித்தியாசமான மார்க்கங்க. இன்னைக்கு கூட பார்க்கலாம், இந்த நியாயப்பிரமாணத்தை சார்ந்தவர்களுக்கும் கிருபையை சார்ந்தவர்களும் அது ஒத்தே போகாது. ரெண்டும் ரெண்டு வித்தியாசமான கண்ணோட்டம், வித்தியாசமான வாழ்க்கையை, லைஃப் ரிசல்ட்டை உண்டாக்குது. வித்தியாசமான விதத்தில் அவர்கள் வாழ்வார்கள். ரெண்டு பேரும் ரொம்ப வித்தியாசமாக இருப்பாங்க. எண்ணங்கள்லையும் செயல்கள்லையும் மனப்பான்மையிலையும் ஆவியிலையும் எல்லாத்துலேயும் வித்தியாசமானவர்களாக இருப்பார்கள். இது ரெண்டும் ரெண்டு வித்தியாசமான வழிகள், மெத்தடுகளை காண்பிக்கிறது. வாழ்க்கையில் இருக்கிற எல்லாவற்றையும் இந்த ரெண்டு பிரிவினரும் அவர்கள் சொந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. அது முற்றிலும் வேறுபட்ட கண்ணோட்டம்.
சரி, இப்போ பவுலப்போஸ்தலன் இதை இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இவங்க பூந்துட்டாங்க, இவர் பிரசங்கித்து சபையை ஸ்தாபிச்சுட்டு வர்றாரு, அந்த சபையில் போய் எல்லாத்தையும் கெடுக்கிறாங்க. இப்போ அந்த ஆளுகளை புதுசாக வந்து இயேசுவை பின்பற்றுகிற ஆளுகளை குழப்பி, நீ விருத்த சேதனம் பண்ணிக்கணும் முதல்ல, இதை பண்ணணும் அதை பண்ணணும், அப்போ தான் நீ கிறிஸ்தவனாக இருக்க முடியும், அப்போ தான் நம்ம ஒரு குடும்பமாக இருக்க முடியும், அந்த மாதிரிலாம் கொண்டாடுறாங்க. இவர்களை எப்படி பவுல் சரி பண்ணுறாருங்கிறது இங்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் போதனை. இது எப்படி பவுல் இவர்களை சரி பண்ணுறாருங்கிறத கொஞ்சம் கவனிக்க வேண்டும். இவர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதாவது எப்படி பண்ணுறாருன்னா, அதாவது இந்த ரெண்டு பிரிவினரையும் ரெண்டு காலங்களாக பிரிக்கிறார். அதாவது முழு வேதாகமத்தை எப்படி சொல்கிறேன், முழு வேதாகமத்தையே ரெண்டு பீரியட்ஸ், ரெண்டு காலங்களாக பிரிக்கிறார். ஆபிரகாமின் காலம் அல்லது யுகம், மோசேயின் யுகம் என்று ரெண்டாக பிரிக்கிறார். ரெண்டாக பிரித்து அதை பற்றி போதிக்கிறார். பதினெட்டாம் வசனத்தில், கலாத்தியர் மூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் என்ன சொல்கிறாரு? கர்த்தர் ஆபிரகாமுக்கு சுதந்திரத்தை எப்படி கொடுத்தாருன்றதை பற்றி சொல்கிறார். சொல்லும்போது சுதந்திரம்னா ரட்சிப்பும் அதன் மூலமாக உண்டாகிற அனைத்து ஆசீர்வாதங்களும், அதுதான் சுதந்திரம்ன்றார். அந்த சுதந்திரத்தை ஆபிரகாமுக்கு கர்த்தர் எப்படி கொடுத்தாரு சொல்றாரு, வாக்கு தத்தத்தினாலே அதை அருளி செய்தாருன்னு பதினெட்டுல கடைசி லைன்ல சொல்றாரு. அதை எப்படி கொடுத்தாராம்? வாக்கு தத்தத்தினாலே கொடுத்தார் அப்படிங்கிறார். அப்போ வாக்கு தத்தத்தினால தான் கொடுத்தார் அதை. ஆபிரகாம் வந்து ஒன்றும் நியாயப்பிரமாணத்தினால் ரட்சிக்கப்படலை, ஆபிரகாம் ஒன்றும் விருத்த சேதனத்தினால் ரட்சிக்கப்படலை. விருத்த சேதனமோ நியாயப்பிரமாணமோ வர்றதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஆபிரகாம் வந்து நீதிமானாக எண்ணப்பட்டான் தேவனுடைய பார்வையில். தேவன் அவனை ஏற்றுக்கொண்டார், வாக்கு தத்தத்தை அவனுக்கு கொடுத்துருக்காரு. அவன் விசுவாசித்தான், அதனால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று வாசிக்கிறோம். அப்போ நியாயப்பிரமாணத்துக்கு முன்பாகவே, விருத்த சேதனத்துக்கு முன்பாகவே இதையெல்லாம் அவன் அடைந்தான் அப்படிங்கிறார். அப்போ கேள்வி என்ன வரும்? அப்போ நியாயப்பிரமாணமே இல்லாமல் விருத்த சேதனமே இல்லாமல் ஆபிரகாம் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டான் என்பது உண்மையாக இருக்குமானால் அப்புறம் எதுக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதுங்கிற கேள்வி வரும். அதை ரைஸ் பண்ணுறார். அப்போ நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன? பத்தொன்பதாம் வசனம் துவக்கம் எப்படி சொல்கிறார்? அப்படியானால் நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தை விவரிக்கிறார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை தான் இன்னைக்கு கவனிக்கணும் பாருங்க. இதில் தான் விஷயம் அடங்கி இருக்குது. கர்த்தர் சுதந்திரத்தை ஆபிரகாமுக்கு எப்படி கொடுத்தாரு? எந்த வாயிலாக கொடுத்தாரு? நியாயப்பிரமாணத்தின் வாயிலாக கொடுக்கல, வாக்குத்தத்தத்தை கொடுத்து அவர் அந்த வாக்குத்தத்தத்தின் மூலமாக கொடுத்துட்டார். அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிச்சான், அந்த வாக்குத்தத்தத்தை அவன் விசுவாசிச்சதுனால அவன் பெற்றுக்கொண்டான், அவ்வளோதான். நியாயப்பிரமாணத்தினால கொடுக்கப்படலை, அது வாக்குத்தத்தத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறார். அப்படின்னா நியாயப்பிரமாணத்தை நோக்கம். அப்போ எதுக்கு நியாயப்பிரமாணத்தை தரணும் அப்படின்னு அவங்க கேட்பாங்க இல்லையா? அதை கேட்டு பதில் சொல்கிறார். அதுதான் ரொம்ப அங்கே முக்கியம். இதை கேட்ட அந்த கேள்விக்கு அங்கே பதில் சொல்கிறார். இதுதான் இப்படி தான் டீல் பண்ணணும் பாருங்கள். நியாயமாக பதில் சொல்லணும். ஜனங்களுக்குள்ளே இருக்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லி விளக்கி போதிக்கணும் பாருங்கள். சும்மா அது பழைய ஏற்பாடு, இது புதிய ஏற்பாடு, புதுசு வந்துருச்சு அதனால் பழசு செல்லாது, இந்த மாதிரிலாம் பேசுகிறது வந்து ரொம்ப குரூடு. அது வந்து ஒரு நியாயமற்ற அகங்கார பேச்சு. இங்கிலீஷில் சொல்லுவாங்க ஸ்னாபரின்னு. ஆ ஏதாவது மூஞ்சில் அடித்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்கிறது. நிறைய பேர் அப்படி பார்ப்பீங்க இன்றைக்கி. மூஞ்சில் அடித்த மாதிரி ஏதாவது சொல்கிறது, ஆ கிருபையெல்லாம் சும்மா, இது வந்து கிரியையெல்லாம் சும்மா, அப்படி அப்படி பேச முடியாது. எடுத்து அதை அழகாக விளக்கணும். அதனால தான் பவுல போஸ்ட்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்குது. அவர் சொல்கிறாரு, அதாவது அவங்க போய் கலாத்தியருக்கு என்ன போதிச்சிருக்கிறாங்க, அப்பா நாங்கள் நம்முடைய மூதாதையர் ஆபிரகாமை பற்றி சொல்கிறோம், அவர் தான் முதல்ல முதல்ல விருத்த சேதனம் பண்ணப்பட்டார், அவருடைய பிள்ளைகள்லாம் விருத்த சேதனம் பண்ணப்பட்டார், குடும்பத்தார் விருத்த சேதனம் பண்ணப்பட்டார்கள். அது முதல் எல்லாரும் சந்ததி சந்ததியாக விருத்த சேதனம் பண்ணுறோம். பண்ணலாம், பண்ணலைன்னா தேவனுடைய உடன்படிக்கையிலேருந்து அறுப்புண்டு போகிறோம். ரொம்ப முக்கியம் அது. பண்ணலைன்னா அவ்வளோதான், முடிஞ்சது கதை. இது ஆபிரகாமிலிருந்து தொடருகிறது. அப்போ நீ ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பெறணும்னா, ஆபிரகாமின் சந்ததியாக என்ன பண்ணணும்னா, இதுக்குள்ளே வரணும்னா விருத்த சேதனம் இல்லாமல் நீ எப்படி வருவ அப்படின்னு ஆபிரகாம்லேருந்து ஆரம்பித்து போதிச்சிருக்கிறாங்க. இந்த ஆளுக்கு பவுலு ஒன்றும் தெரியாது, நான் சொல்கிறேன் பாரு ஆபிரகாம்லேருந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவர் வர்றாரு, இவர் சொல்கிறாரு நான் ஆபிரகாம்லேருந்து எடுக்கிறேன் வா, ஆபிரகாமை சரியாக புரிந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆபிரகாம் எப்படி நீதிமானாக எண்ணப்பட்டான்? அவனுக்கு நியாயப்பிரமாணம் இருந்ததா? நியாயப்பிரமாணத்தை கடைப்பிடிச்சான்னா அவனுக்கு பிறகு நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு நியாயப்பிரமாணம் வந்தது. மோசேயினால் வந்தது நியாயப்பிரமாணம். மோசே வர்றதுக்கு அதுக்கப்புறம் நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆபிரகாம் செத்து போன பிறகு வந்தது நியாயப்பிரமாணம் வந்தது. அப்போ எப்படி அவன் நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்க முடியும்? விருத்த சேதனம்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே கூட அவன் நீதிமானாக எண்ணப்பட்டான். எப்படி அவன் நீதிமானாக எண்ணப்பட்டான்? எப்படின்னா, அவனுக்கு தேவன் ஒன்றை சொன்னார், அவன் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இப்படி தான் நடந்ததுன்னு சொல்லி அதை உதாரணமாக அங்கே காட்டுகிறார். அதுதான் அங்கே ரொம்ப முக்கியம். அதாவது எப்படி பண்ணுறாருன்னு கவனிக்கணும். அவர் என்ன சொல்கிறாரு, நிறைய இன்றைக்கி நிறைய பேருக்கு தவறான அபிப்பிராயம் இருக்குது பாருங்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்க, பைபிள் வந்து புரியாத ஒரு புதிர், இது ஒரு காட்டுக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி போனால் எங்கே எங்கே இருக்கிறோன்னு தெரியாது, சிக்கலான விவகாரம், ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடான காரியங்கள் சொல்லப்படுகிறது, சம்மந்தா சம்மந்தம் இல்லாமல் இங்கே ஒன்று சொல்லுது, அங்கே ஒன்று சொல்லுது, இதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு கோர்வையாக கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது.
வேதவசனம் அப்படி கிடையாது. வேதவசனத்தில் இப்போ நம்ம ஒன்று போதிக்கிறோன்னா அது வேதவசனத்தின் எல்லா பகுதியும், பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் அதை உண்மை என்று உறுதி செய்ய வேண்டும். பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டுக்கு விரோதமாக போதிக்கல, புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டுக்கு விரோதமாக போதிக்கல, ஒன்றுக்கொன்று உர முரண்பாடாக இல்லை, ஒன்றுக்கொன்று எதிராக இல்லை. கிறிஸ்தவர்கள் பாருங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதிரி போதனை கேட்கவே கூடாது பாருங்கள். பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் ஒன்றுக்கொன்று முரணாய் இல்லை. ஆபிரகாமும் மோசேயும் விரோதிகள் கிடையாது. மோசேக்கு எதிராக ஆபிரகாமும் ஆபிரகாமுக்கு எதிராக மோசேயும் பிரசங்கிக்கிறது இல்லை அல்லது போதிக்கிறது இல்லை. ஆபிரகாமுடைய வாழ்க்கையும் மோசே வாழ்க்கையும் டோட்டலாக ரெண்டும் வித்தியாசமானது அப்படின்னு சொல்ல முடியாது. என்ன பாயிண்ட் அவுட் பண்ண வர்றாருங்கன்னா, ஆபிரகாம் விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்பட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து தேவன் வந்து நியாயப்பிரமாணத்தின் மூலமாக அவனை நீதிமானாக்கல, அவனுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு, அவன் விசுவாசத்தான் நீதிமானாக ஆக்கப்பட்டான், அவ்வளோதான். மோசே வந்த பிறகு அவர் என்ன போதிக்கிறாரு? அவரும் அதுதான் போதிக்கிறார். நியாயப்பிரமாணம் என்ன போதிக்கிறார்? நியாயப்பிரமாணம் உன்னை நீதிமான் ஆக்கவே கொடுக்கப்படவில்லை, ஆக்கவே முடியாது. நியாயப்பிரமாணத்தை கேட்டாலே சொல்லும், இல்லை இல்லை நான் வந்து நீதிமான் ஆக்க முடியாது. என்னை சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒன்று புரிஞ்சுக்குவேன், இந்த நியாயப்பிரமாணத்தை செஞ்சு நீதிமான் ஆக முடியாதுங்கிறத புரிஞ்சுக்குவேன் அப்படின்றது நியாயப்பிரமாணமே சொல்லும். இதைத்தான் போதிக்க வர்றாரு அப்போஸ்தலனாகிய பவுல். அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டா பக்காவா வேத வசனத்தையே புரிஞ்சுக்கலாம். அதனால தான் இது ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் பாருங்கள். இந்த கிருபையும் பிரமாணம்ன்றதை வச்சு இன்றைக்கி எவ்வளோ சர்ச்சைகள் நடக்கிறது. பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்றதை வச்சு ஆ அது பழைய ஏற்பாடாகும், நம்ம புதிய ஏற்பாடில் இப்படி சர்வசாதாரணம் ரொம்ப சீப்பாக பேசுகிற காலம் ஆயிடுச்சு. புதிய ஏற்பாட்டுக்கு வந்துட்டோம், அதனால் பழைய ஏற்பாட்டை தூக்கி எறிஞ்சிடலாமாக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறது வந்து ரொம்ப சக சகஜமாயிடுச்சு. இப்பேற்பட்ட காலங்களில் இந்த சத்தியத்தை கவனிச்சோன்னா முழு பைபிளும் நமக்கு விளங்குறதுக்கு இது ஏதுவாக இருக்கும். அதனால தான் ரொம்ப முக்கியமானதுன்னு நம்புகிறேன்.